Thoothukudi மாவட்டம் ஏரலில் தாமிரபரணி ஆற்றில் உயர்மட்ட பாலம் அடித்துச் செல்லப்பட்ட இடத்தில் 7 நாட்களுக்கு பிறகு தரைமட்ட பாலத்தில் போக்குவரத்து தொடங்கியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த வரலாறு காணாத பெருமழையால் பல்வேறு பகுதிகளில் சாலைகள், தரைப்பாலங்கள் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டன. தாமிரபரணி ஆற்றில் கரைபுரண்டோடிய வெள்ளத்தால் ஏரல் பகுதியில் உயர்மட்ட பாலம் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் போக்குவரத்திற்கு தடைப்பட்டு அவதிக்குள்ளாகினர். இந்நிலையில் தண்ணீர் வடிந்ததை அடுத்து அங்கிருந்த தரைமட்ட பாலத்தை சீரமைக்கும் பணி தொடங்கியுள்ளது. சுமார் 400 பணியாளர்கள் இரவு பகலாக சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வந்த நிலையில் 7 நாட்களுக்கு பிறகு அந்த வழியில் போக்குவரத்து தொடங்கியுள்ளது. இதனிடையே தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமாக மின் விநியோகம் 90 விழுக்காடு சீராகி இருப்பதாக மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்தனர். எஞ்சிய பகுதிகளில் தண்ணீர் வடிந்ததும் மின்சாரம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி கடலில் இருந்து அனல் மின் நிலையத்திற்கு குளிரூட்ட தண்ணீர் எடுத்துச் செல்லும் இடத்தில் சாம்பல் கழிவுகள் தேங்கி நிற்பதால் 7வது நாளாக மின் உற்பத்தி தடைப்பட்டுள்ளது. மாவட்டம் முழுவதும் போக்குவரத்து சீராகி இருக்கும் நிலையில் ஒரு சில கிராமங்களில் தண்ணீர் வடியாததால் இயல்பு வாழ்க்கையும் முடங்கியுள்ளது. இதனிடையே வேலம்மாள், மீனாட்சி மிஷன், அப்போலோ உள்ளிட்ட பெரிய தனியார் மருத்துவமனைகளுடன் இணைந்து தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களிலும் மிகப்பெரிய மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. தூத்துக்குடியில் நடைபெற்ற மருத்துவ முகாமை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், திமுக MP Kanimozhi, அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் சுகாதாரத்துறை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி ஆகியவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.
சிறப்பு மருத்துவ முகாம்களில் 45 இடங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தில் சிறப்பு முகாம்கள் நடந்து கொண்டு இருக்கு. 5 முகாம்கள் நெல்லை மாவட்டத்தில் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு மருத்துவர்கள், பயிற்சி மருத்துவர்கள், நடமாடும் மருத்துவ குழுக்கள் இது எல்லாமே இங்கே வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
தூத்துக்குடி பாளையங்கோட்டை நெடுஞ்சாலை அருகே அமைந்திருக்கும் இந்திய உணவுக்கழக பாதுகாப்பு கிடங்கில் வைக்கப்பட்டிருந்த சுமார் 8000 டன் அரிசி மற்றும் 500 டன் கோதுமை ஆகியவை மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. நனைந்த அரிசி மூட்டைகளை அகற்றாவிட்டால் அதன் மேலிருக்கும் மூட்டைகளும் சேதமடையும் அபாயம் இருப்பதாக அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் தெரிவித்தனர். இதனிடையே திருச்செந்தூர் அடுத்த காரவிளையில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட 2 இளைஞர்களின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.